இவ்வளோ தண்ணியும் அங்க ஒரு குளம் இருக்கிறோம்னா அங்க இருந்து வருது. இந்த தண்ணி இங்க வந்து, இந்த தண்ணி இங்க வந்து, அந்த குளத்தை காட்டு தண்ணி.
அந்த குளத்தை கலிங்கெல்லாம் அடிச்சு இறுக்கி காட்டுனா நாம தண்ணி குளத்தை குடிக்கிறது பெருங்காடு. கலிங்க இப்படி பண்டும் குளமும் இப்படி வச்சுக்கிறாங்க. தண்ணி குடிக்க குடிக்க.
அது இந்த அது நான் நினைக்கிறேன் சிறுபோகத்துக்கு சரி வராது என்ன?
போன முறை செய்தவங்க.
ஆ?
சிறுவனா? சிறுவன் செய்தவங்க இல்ல, சிறுவன். இந்த பரவாயில்ல செய்யல, அங்க செய்யல.
இங்கால
ஆ, அங்கே மாவடி.
ஒரு பள்ள கை. அங்கால புட்டி, இங்காலையும் புட்டி, நடுவில் ஒரு பள்ளம்.
இங்கே தான் பாஞ்சு. இது அங்கேருந்து இப்படியே தான் இருக்கு ரோட்டு.
இது குமார்ட்ட வீட்டுக்கு போகுது. அதுக்கு தச்சு வேலை செய்கிற இந்த ஒழுங்கையால.
எந்த குமார்ட்ட? அது அங்கே
ஆ ஆ.
பண்ணை இருக்குதானே, சிஎஸ்சி பண்ணை. சிஎஸ்சி பண்ணையிலேருந்து அப்படியே வெட்டி கொண்ட மெயின் ரோட்லேயும் திரும்பி வெட்டி கொண்டு வந்து அந்த குளத்துலேயும் விட்டு வருது. நான் அந்த குளத்தால வர தண்ணி குளத்துல எல்லாமே இந்த இதால போய் கொண்டு இருக்கு.
இங்க, இங்க இல்ல, இருக்கு.
போலீஸ் ஸ்டேஷன் அடியிலேருந்து மெயின் ரோட்ல இருந்து அப்படியே வார தண்ணி இதுக்காக தான் வரும்.
போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வார அவ்வளோ காட்டு தண்ணி எங்கள் ஏரியாக்குள்ள தான். இப்படி இந்த அதுலேருந்து அப்படி அந்த ஏரியா ஃபுல் தண்ணி இந்த ரோட்டெல்லாம் இந்த ரோட்டு, அடுத்த ரோட்டு, அடுத்த ரோட்டு அப்படியே.
இன்னும் இதுக்கு மேலே ரோட்டு போட்டாதும் போக்கு போட்டாதும்.
கேட்ட விஷயம் என்ன, சிஎஸ்சி பண்ணையிலேருந்து அங்கே காட்டுக்கிற வாய்க்காலை வட்டி கொண்டு மெயின் ரோட்டுலையும் அதுலேருந்து அப்படியே வட்டி கொண்டு வந்து அந்த குளத்துலேயும் விட்டு விட்டா இந்த குளம் நிறைய இந்த பள்ளம் இருக்குதானே, இந்த பள்ளத்தெல்லாம் தண்ணி வரும். அந்த ரெண்டு வேலையுமே செய்தல. அதே மாதிரி இந்த தண்ணியும் நான் இதுலேருந்து கொஞ்சம் தூரம் அதில் வட்டி விடுறதுனால இப்போ நீங்கள் சொல்கிற விஷயத்தால அது ஒன்றும் செய்யலாது. அதில் வெட்டியும் போவா அந்த விஷயம் ஒன்று இருக்குது. ஆனால் இந்த காடு தண்ணியை கூடிய எங்களை மறைச்சி தந்தால் இதில் குறை இதை ஓரளவு குறைக்கலாம்னா அந்த காடு தண்ணி எங்களை வெட்டி தந்தேன். பெருங்காடு தானே.
அதுக்கு அங்கால அந்த போக்கு வச்சு செய்ய வேண்டிய தேவை இல்லை.
ஒரு வேலையும் இல்லை. அங்கெல்லாம் போக்குவரத்து இல்லை தானே. அங்கெல்லாம் போக்குவரத்து பாதை ஒன்றும் இல்லை. சுடலை இருக்குது, சுடலைக்கு அது பாலம் வச்சிருக்காங்க. மற்ற போட்டை ஓட்டி இருக்குது, அது பாலம் இருக்குது. மற்றது சாரா இல்லத்துக்கு காணி இருக்குது, அதுக்கு இருக்குது. சிஎஸ்சிக்கு இருக்குது பாலம், அதுக்கு பாலம் இருக்குது. மற்றது அங்கெல்லாம் குடிமகன் இல்லை தானே. காட்டு தண்ணி அவ்வளவும் இவருக்குள்ள அதை தாட்டு பட்டி ரெண்டு கரையும் தண்ணி அனுப்பி விட்டா இங்கே இந்த இவ்வளோ தாக்கம் இல்லை. இதென்றாலும்
இனி வரும் காலங்களில் ரோட்டு
இதே ரோட்டு கடக்காம அப்ப தண்ணி பாய் முழங்கால் மட்டும்.
அங்கே மட்டும் பாய்.
இனி வரும் காலங்களில் ரோட்டு போடுறதாலும் முதல் வேலை அதை
அதை செய்து தான் எங்களுக்கு இந்த ரோடு செய்ய வலிக்கும்.
அந்த அங்கால ரோட்டுக்கு மேற்பக்கம் உள்ள பள்ளிக்கூட பக்கம் தண்ணி இஞ்சால வாடுறதுக்கு ஒரு பெரிய பாலம் ஒன்று இருந்தால் சரி, பட்டி பாலம்.
நாளைக்கு இதுக்குள்ள வேலை செய்ய போயிருக்க எங்களுக்கு தெரியும், ஏதாவது தண்ணி பாயும், ஏதாவது பாயாது. நாளைக்கு மோட்டார் கிரைண்டர் போட்டு வட்டி முடிய ஏதாவது தண்ணி வாரண்டே தெரியாம கிடக்கும். அதுக்கப்புறம் போக்குவரத்தை வைக்கிறது என்ன செய்யறதுன்னு ஒன்றும் தெரியாது. அதுக்காக தான் மழைக்கு நனைஞ்சு நனைஞ்சு பார்க்கணும்னா தண்ணி ஓடுற லைன் இப்போ பார்க்கணும்.
நல்ல வெள்ளாமை, நல்ல வெள்ளாமை.
இது தங்கராயர்.
எந்த?
ஜீப் டிரைவர் தங்கராயர்.
விட்டோ டிஎஸ் ஆஃபீஸில் வேலை செய்யுது.
ஓ.
ஆ.
ஓ, அவர்கிட்ட தான் இருக்கு.
என்னடா இங்கே இல்லாமல் தள்ளு வந்து காணி பிடிச்சி தான் இருக்கு.
குடிக்கையில விலைக்கு வேணும்.
ஆ ஆ.
வேற ஆக்கள்கிட்ட வேணும்.
ஆ ஆ. எங்கட வீடு பக்கத்தில் மற்ற வீடு. மனுஷ டீச்சர் தானே, சென்டா காலேஜில் படிப்பிச்சோனே. பேய் மாதிரி தான் தெரியும். பேய் மாதிரி தான் தெரிகிறது.
ஆ ஆ.
ஆ சரி.
இவர் தங்கராயர்.
பேச்சல பேச்சல துறைன்றது அது எங்கட பேய், எங்கட பேயின்ற தமிழ்.
அந்த பூங்கனி இப்போ பூங்கன்றுகள் விற்கிறாங்க.
ஓ, அந்த காணி, இந்த காணி ஃபுல்லாக அவற்றதான்.
ஓ.
அவற்றதான். ஆ, இந்த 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 போக்கை இதுக்கு நேரே விட்டு விடலாம் என்ன? ரோட்டை க்ராஸ் பண்ணி. ம், இதை ரெண்டு சைட்டாலையும் பட்டி மேலே போட்டு.
இந்த இதுக்குள்ளால அதனால தான் பெரிய அளவு இல்லை. இஎஸ் தான் நீங்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இஎஸ்.
தற்காலிக வீடுகளில் இருக்கிறதுக்கு நிரந்தர வீடுலாம் தற்காலிக வீடுகள்.